ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம் பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவில் சந்திர கிரகணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் நிறைய விஷயங்கள், நிறைய பெரியோர்கள் நிறைய தகவல்கள் சொல்லியிருந்தா கூட சில விஷயங்கள் தெரியாததை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு அரிய தகவல்கள். அதாவது ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் தான் சந்திர கிரகணம் வருது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு ஒம்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்துக்கு ஆரம்பித்து நள்ளிரவு பார்த்தீங்கன்னா ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடியறது. இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நம்ம எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்த நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கிரகண காலம் அப்படின்னாவே நிறைய இதுக்கு முன்னாடியே நம்ம பூஜை பண்ணுறது போக்குவரத்து எல்லாமே நம்ம முடிச்சுக்கணும். ஆகாரங்கள் சாப்பிட்றது முன்கூட்டியே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆகாரத்தை நம்ம முடிச்சுக்கணும், உணவு சாப்பிட்றத முடிச்சுக்கணும். அதே போல் கிரகணம் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் அதை முடிகிற வரைக்கும் வந்து நம்ம ஜலம் முதற்கொண்டு தண்ணி முதற்கொண்டு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரங்கள். முடியாதவா அப்படின்னும் போது உடல்நிலை சரியில்லாதவாளுக்கு தோஷம் கிடையாது, இருந்தாலும் சாப்பிடாத இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காலையில், அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் விடிஞ்சு ஆலயங்கள்லாம் திறந்ததுக்கப்புறம் இந்த கிரகசாந்தி பண்ணுவா. அந்த நேரத்தில் போயிட்டு குளிச்சுட்டு நம்ம இல்லத்தில் குளிச்சுட்டு சுவாமியை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. அதே போல் இந்த கிரகண நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஜபங்கள் பண்ணலாம். நிறைய ஜபங்கள் நமக்கு பிடித்த குலதெய்வத்தினுடைய நம்முடைய இஷ்ட தெய்வத்தினுடைய ஜபங்கள் பண்ணலாம். அதே போல் முடியாதவா நமக்கு எளிமையாக சொல்லக்கூடிய சுவாமியினுடைய நாமதேயங்கள் பெயர்களை சொல்லலாம். ராமா ராமா ராமான்னு சொல்லலாம், கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லலாம், முருகனுடையது ஓம் முருகா முருகான்னு சொல்லலாம், சரவண பவான்னு சொல்லலாம், ஓம் சக்தின்னு சொல்கிறான். இந்த மாதிரி வந்து நிறைய நமோ நாராயணான்னு சொல்லலாம், இந்த மாதிரி சிவசிவான்னு சொல்கிறான், ஓம் நமச்சிவாயான்னு சொல்கிறான். இந்த மாதிரி சுவாமியினுடைய நாமங்களை தொடர்ந்து சொல்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தர்ப்பணங்கள் பண்ணக்கூடிய பழக்கம் உள்ளவ தர்ப்பணங்கள் கண்டிப்பாக செய்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் அப்படி எடுத்துட்டிங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்ரத்தையாக அந்த இடத்துல வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலே சொன்னது, ஏதாவது ஒரு பேப்பர் கிழிக்கிறதோ ஒரு குச்சி அந்த மாதிரி இருக்கிறது உடைக்கிறதோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு காய்கறிகள் நறுக்கிறதோ இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது. நகம் வெட்டுறதோ இதெல்லாம் பண்ணது. பல்லில் சில பேர் நகம் கடிப்பாங்க. அதே போல் கையில் நகம் வெட்டுறது, ஒரு ஒரு பாய் படுத்திருக்கோம் அப்படின்னா அந்த குச்சி இருந்தால் கூட நம்ம, ஏன்னா நம்ம அது செயலாகவே நமக்கு என்ன அந்த கை போயிடும், போய் அது ஏதாவதுன்னா ஒரு உடைக்கணும் கிள்ளணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வரும். அந்த மாதிரி எதுவும் செய்யப்படாது. இதெல்லாம் இருந்தால் அப்படின்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்காதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. இந்த ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் கிரகண காலங்களில் எப்படி நம்ம சாப்பிடாத இருக்கோமோ அது போல் வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. அதே மாதிரி வாசல்லாம் சாத்தி வைக்கணும். அந்த நம்ம ஜலம் நம்ம வீட்டில் திரவ பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது வந்து சாதம் ஏற்கனவே படித்து வச்சுருக்கிற சாதங்களோ ஜலமோ தண்ணியோ இந்த மாதிரி ராத்திரி வச்சுருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து ஜலத்தில் கண்டிப்பாக நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில் தர்ப பில் போடணும். தர்ப பில் போட்டோம் அப்படின்னா இந்த அது வந்து எப்பேற்பட்ட அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடியது. ஏன்னா இப்போ வெளியில் ஏன் போகக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய கதிர்வீச்சு விஞ்ஞான ரீதியாக சொல்லக்கூடியது, அதனுடைய கதிர்வீச்சாகப்பட்டது நம்ம உடம்புல பட்டாலோ அதனுடைய வந்து ஒரு கெட்ட இது வரும் நமக்கு. அதனால் எதிர்மறை சக்திகள் அது மாதிரி வரும்போது நமக்கு கெடுதல்கள் உண்டாகும். அதனால தான் வந்து இந்த தர்பையை தண்ணியில் போடும்போது அந்த விஷத்தன்மையோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு மூலிகை தான் தர்பை. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்யாணத்துலேருந்து ஆரம்பித்து நம்மளுடைய இறுதி காலங்கள் வரையில் தர்பை கண்டிப்பாக பயன்படுத்துறது. தர்பையை போட்டுண்டு தான் ஒரு பரிகாரம் பண்ணும்போது பவித்திரம்னு சொல்லுவாங்க. பவித்திரம் அப்படின்னாவே புனிதமானது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இதை போட்டுண்டு பண்ணும்போது ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி ஆகிடும் அப்படின்றதுக்காக தான் ஒரு கல்யாணத்துக்காகட்டும் இல்லை எந்த ஒரு இறுதி கெட்ட காரியங்கள் எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் பவித்திரத்தை வச்சு பண்ணுறது. அதே மாதிரி தர்பையை வச்சு தான் பயன்படுத்துறது. கும்பாபிஷேகம் ஆனாலும் தர்பை உண்டு, கல்யாணமானாலும் தர்பை உண்டு, இறப்புக்கும் தர்பை உண்டு. அதனால் எந்த ஒரு சுபகாரியங்கள் பண்ணாலும் அபரகாரியங்கள் பண்ணாலும் முக்கியமானது தர்பை. அதனால் அந்த தர்பையை வந்து ஜலத்தில் போட்டு வச்சுட்டு காலையில் அதை எடுத்து போட்டுட்டு இது பண்ணணும். அதே போல் இரவு நேரத்தில் கண்டிப்பாக சாப்பிடாத இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா ஆலயங்களில் பக்கத்தில் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ, தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே கொடுக்குற தீர்த்தம் வாங்கின்னு வரலாம். அங்கே குளமோ கிணறு இருந்தாலும் அங்கே தீர்த்தம் வாங்கின்னு வரலாம். இல்லை அங்கே பூஜை பண்ணக்கூடிய வாழ்கிட்ட இந்த தீர்த்தம் வாங்கின்னு வந்து கூடத்துளி மஞ்சள் பொடி போட்டு புற்றுமண் இருந்தால் புற்றுமண் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுன்னு வீட்டில் வீட்டில் நம்ம சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அலம்பி விட்டதுக்கப்புறம் இந்த ஜலத்தை தெளிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி காசி, ராமேஸ்வரம் இது போல் புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து தீர்த்தம் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட அந்த தீர்த்தத்தை கூட நம்ம வீட்டில் தெளிச்சுக்கலாம். முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஜலத்திலே கூட துளி மஞ்சப்பொடி போட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு நதியெல்லாம் நினச்சிட்டு துளி புத்து மண்ணு முன்னாடியே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, அதில் கலந்து வச்சுட்டு கூட வீட்டில் தெளிக்கலாம். அது மாதிரி தெளிக்கும் போது அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இந்த கிரகண காலத்தில் வந்து நம்மளால் முடிஞ்ச தானங்கள் பண்ணுறது நல்லது. காலையில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, போயிட்டு வந்த பிறகு நம்மளால் முடிஞ்ச வஸ்திர தானங்கள், சா ஆகாரம் சாப்பாடு கொடுக்கறது, ஒரு குடிக்கிறதுக்கு மோரோ ஒரு இளநீரோ இது போல் ஒரு பானகமோ இந்த மாதிரி கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச மருத்துவ செலவுக்கு ஏதோ கொடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. குழந்தைகளுக்கு அன்றைக்கி ரொம்ப பிடித்த ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு துணி வாங்கி கொடுங்க. பெண் குழந்தையாக இருந்தாலும் கொஞ்சாலும் அதுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து போட்டு நல்லது. படிக்கிற குழந்தைகள் இருந்தால் ஒரு பேனா, பென்சில் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து தர்மங்க தானகத்தில் வந்து ரொம்ப விசேஷமானது. இதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இதுவே சுவாமி வந்து மனசார பிரார்த்தனை பண்ணி செய்யும்போது சுவாமியினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதனால் இது பண்ணிக்கலாம். அதே போல் இது பார்த்தீங்கன்னா இந்த வந்து நட்சத்திரங்கள், எந்தெந்த நட்சத்திரங்கள் நம்ம பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படி கோயிலுக்கு போய் கண்டிப்பாக போக வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரட்டாதி, விஷாகம், இதிலெல்லாம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறது. இது முக்கியமாக இன்னும் நம்ம பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், புரட்டாதி இந்த இது வந்து ரொம்ப பரிகாரம் பண்ணிக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள். இதை நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரங்கள், இதில் வரக்கூடிய பரிகார தோஷங்கள்லாம் எதை வச்சு அப்படின்னா நம்ம பாம்பு பஞ்சாங்கம் இருபத்தெட்டாம் நம்பர் பாம்பு பஞ்சாங்க அடிப்படையில் வாக்கிய பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அதன் அடிப்படையில் வரக்கூடிய தகவல்களை தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து இந்த கிரகண காலங்களில் நம்ம குறித்த காலங்கள் முறையாக அதை நம்ம விரதம் இருந்து பூஜை செய்யும்போது எடுத்த காரியங்கள் நமக்கு எந்தவித தடை இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி கோவில் வந்து கோவிலுக்கு சுற்றி வர்றதோ பூஜை பண்ணிக்கிறதோ ரொம்ப விசேஷமானது. சுவாமியினுடைய நாமத்தை நிறைய சொல்லுங்கள், நல்லது நடக்கும். அடுத்தபடியாக கடைசியாக ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இதுதான் முக்கியமானது. இந்த கிரகண காலங்களில் நம்ம கண்டிப்பாக வந்து பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறது உண்டு. ஏன்னா நம்ம இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேருந்து நிறைய பேர் சுவாமி தேடி கிரிவலம் வரா. அதே போல் திருவண்ணாமலைக்கு வர்றது உண்டு. அதே போல் அவரவர்களுடைய கோவிலில் அதே மாதிரி ஆரம்பித்து கிரிவலம் கோவில் சுற்றி வர்றவா அங்கே அவ்வளோ தூரம் போக முடியாதவா தன்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சுற்றி வர்றது வழக்கம். அந்த மாதிரி உள்ளவா கிரி இந்த கிரிவலம் போகக்கூடிய கிரகண காலத்தில் கண்டிப்பாக கிரிவலம் போகக்கூடாது. ஏன்னா ஆலயங்கள் அன்னைக்கு சாத்தி இருக்கும். ஏன்னா அந்த கிரக தோஷம் இருக்கிறதுனால மூடி அந்த கிரகணம் விட்ட பிறகு தான் சுவாமிக்கு பூஜையே நடக்கும். அதனால் சுவாமிக்கே அது கிரகம் இது மூடி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த கிரகண காலத்தில் வெளியில் போகக்கூடாது. ஏன்னா முதல்லயே நான் சொன்ன மாதிரி அந்த கதிர்வீச்சு உடம்புல பட்ட ஆகாது அப்படின்றது விஞ்ஞான ரீதியாக சொல்லப்படக்கூடியது. அதே நேரத்தில் நம்ம முன்னோர்கள் எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த சந்திர கிரகண காலங்களில் தோஷங்கள் இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு கிரிவலம் சுற்றி வந்தாலும் சரி பூஜை பண்ணாலும் அதில் பலன் கிடையாது, நமக்கு எதிர்மறையாக நமக்கு நடக்கும். எது நமக்கு நல்லதுன்னு வேணுமோ அது கெடுதலாக முடியும். அதனால் கண்டிப்பாக கிரிவலம் தவிர்ப்பது நல்லது அப்படின்றது தான் நம்ம முன்னோர்கள் முன்னோர்கள் சொல்லக்கூடியது. அதனால் அதுக்கு தகுந்தாற் போல் அதே போல் பெரியோர்கள் சில பேர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படியே வழிகாட்டி பிரகாரம் நீங்கள் அதை பார்த்து நடந்துக்குங்க. நான் பொதுவான கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிவலம் அப்படின்றது அந்த காலங்களில் போகாத இருப்பது நலம் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடியது. மேற்கொண்டு இந்த கிரகண காலங்களில் சுவாமியினுடைய நாமத்தை நான் முதல்லயே சொன்னது போல் தொடர்ந்து சொல்லுங்க. நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற அன்றைக்கி மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. ஏன்னா கிரகண காலங்களில் பூஜை நம்ம தியானம் பண்ணிக்கிறதோ இப்போ சுவாமியினுடைய நாமத்தை சொல்கிறதோ ரொம்ப விசேஷமானது. ரொம்ப சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷில் பவர்ஃபுல் அப்படின்னு. அந்த மாதிரி அதை சொல்லும்போது கண்டிப்பாங்க உடனே அந்த காரியம் உடனுக்குடனே பலன் கிடைக்கும். அதனால் இந்த காலங்களில் நம்ம இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் வேண்டுதல் எது வச்சாலும் உடனே கண்டிப்பாக நடக்கும். அதனால் பிரார்த்தனை பண்ணிங்க, நல்லது நடக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் சேவமாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.